யாழ் சரவணை கிழக்கு வேலணையை பிறப்பிடமாகவும் பிரான்ஸ் எபினேசுர் சேனை வதிவிடமாகவும் கொண்ட Rasaiah Jegananthan அவர்கள் நான்கு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று எரிபதம் அடைந்தார். அன்னார் ராசையா பரமேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மகனும் நடராசா ரத்னேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மருமகனும் அம்பிகை அவர்களின் அன்பு கணவரும் யசிகா யஸ்வின் ஆகியோரின் பாசமிகு தந்தையும் சிவராசா செல்வராணி ஆகியோரின் அன்பு மருமகனும் ஆனந்தி, ராணி, சித்ரா, வசந்தி, வாணி, காந்தன், கௌரி ஆகியோரின் அன்பு சகோதரரும் குமார், ஜீவன், ஸ்ரீ, கோசன், ரெமோ, தீபா, விகுணன், உதயா, ரேணு, திலீபன், கயன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரின் இறுதிக்கிரியைகள் பற்றிய முழுமையான விவரம் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷனை பார்வையிடவும்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.